நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த கோவிலை நான் மாட்சியால் நிரப்புவேன் என்று இறைவாக்கினர் ஆகாய் நூலில் நமக்கு வெளிப்படுத்தி இருப்பதை நாம் இன்று காலகட்டத்திலே உணர்ந்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். வெறும் கல்லாலான கோவிலை அல்ல, மாறாக தூய ஆவியால் கட்டப்பட்ட கோவிலாய் நாம் மாறுகிற போது நம்மையும் மாட்சியால் நிரப்புகிற தேவன் அவர். நம்மை இந்த நாட்களில் அவர் விரும்புகிறபடியான மாட்சியில் நிறைத்து கொள்ள நம்மை பரிசுத்தப்படுத்துவோம். ஆண்டவர் திருமுன் அவர் விரும்பும் பிள்ளைகளாக வாழ மன்றாடுவோம்.
கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன், அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன், அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
இன்று திருப்பாடல் 43 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவி வார்த்தையாக, கடவுளின் மீட்புச் செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன். இந்த வார்த்தைகளை நாம் சொல்லுகிற பொழுது எந்தெந்த சூழல்களிலிருந்து கடவுள் என்னை மீட்டார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் தனித்தனியாக உணர்ந்து நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி எல்லா விதத்திலும் நம்மை நிறைவாக்கி கொண்டிருக்கிற இந்த தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன், அவருக்கு நன்றி செலுத்துவேன். கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன், அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
ஆண்டவருடைய வார்த்தைகள் நமக்கு சொல்லுகிறது, வஞ்சகமும் கொடுமையும் நிறைந்த மனிதர் கையினின்று என்னை விடுவித்தருளும். இன்றைய காலகட்டத்தில் அநேக மனிதர்கள் உலக சார்ந்த பெருமைக்காக வஞ்சகமும் கொடுமையும் நிறைந்தவர்களாக மாறிப்போயிருக்கிறார்கள். தீயவனின் தந்திரங்கள் இப்படியாய் செயலாற்றி கொண்டிருக்கிறது. இந்த சூழல்களில் நம்மை இப்படிப்பட்ட கொடியவர்களுடைய கையிலிருந்து காப்பாற்றுகிறவர், விடுவிக்கிறவர், விலக்கி பாதுகாக்கிறவர் நம் கடவுள் ஒருவர் மட்டுமே. அவரை துதித்து பாடி அவர் அளிக்கும் விடுதலையை பெற்றுக்கொள்வோம்.
கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன், அவருக்கு நன்றி செலுத்துவேன். கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன், அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, உம் ஒளியையும் உண்மையையும் அனுப்பியருளும், அவை என்னை வழிநடத்தி உமது திருமலைக்கும் உமது உறைவிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கும். ஆண்டவருடைய வார்த்தைகளே உண்மை, ஆண்டவருடைய வார்த்தைகளே ஒளியாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இறை வார்த்தையின் ஒளியில் இறைவன் நம்மை வழிநடத்துகிறார். அவரது ஒளியான உண்மையான அந்த வார்த்தை நம்மை ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த மலைக்கு அழைத்துச் செல்கிறது. இதை உணர்ந்து ஆண்டவரை நோக்கி மன்றாடி செபிப்போம்.
கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன், அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
கடவுளின் மீட்பு செயல்களுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவேன், அவருக்கு நன்றி செலுத்துவேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். நான் கடவுளின் பீடம் செல்வேன், என் மன மகிழ்ச்சியாகிய இறைவனிடம் செல்வேன் என்கிற வார்த்தையின்படியாக நாங்கள் மகிழ்ச்சியோடு உமது திருமுன் வந்திருக்கிறோம். ஒரு நாள் உமது திருமுன் நாங்கள் மகிழ்ச்சியோடு வந்து நிற்க எங்களை நீர் ஞானத்தோடு வழிநடத்தி அந்த ஆசீர்வாதத்திற்குள் அழைத்து செல்வீராக. உம்முடைய இரக்கம் நிறைந்த கரம் எங்களை தாங்கும் என்ற நம்பிக்கையில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.